வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன். குருவோட சங்கல்பத்தில் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்குங்க. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். இதில் பெற்றுன்ற வார்த்தை வரணுமே, ஏன் பெற்றுன்ற வார்த்தை அங்கே வரல? நம்ம அறிவில் குறைவாக இருந்தாலும் சில சமயங்களில் ஞானிகளோட வார்த்தையே நம்ம சந்தேகப்பட்டுறோம். சாமிஜி சொல்லுவார் இல்லைங்களா, ஞானிகளோட கால் தடத்தை அறிவின் ஆழத்தை நம்மளால் கணிக்க முடியாது. எப்படி ஒரு பறவையோட கால் தடத்தை ஆகாசத்தில் காண முடியாதோ, அதே போல ஞானிகளோட அறிவின் ஆழத்தை கணிக்க முடியாது. அப்படி ஒரு கணிக்க முடியாத அறிவின் குறைபாட்டில் இந்த கேள்வி எனக்குள்ளே எழுந்ததுங்க. பெற்று வரணுமே, ஏன் அந்த பெற்றுன்ற அந்த நிலை வரல? ஆனால் சாமிஜி இதுக்கு பதில் கொடுக்காம விடலை. ஒரு நாள் மன்றத்திலேருந்து வெளியே வரும்போது யதார்த்தமாக பொறுப்பாசிரியர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அந்த பொறுப்பாசிரியர் கேட்காமலே ஒரு பதில் கொடுத்தாங்க. அம்மா, சாமிஜி ஏன் சங்கல்பத்தில் பெற்று என்று போடலை தெரியுமா? தெரியலைங்கம்மா அப்படின்னு சொன்னேன். பெற்று என்றால் வெளியேந்து பெறுவது, உடல் நலத்தை வெளியிருந்து பெறுவது, நீலாயுளை வெளியிருந்து பெறுவது, உயர் புகழை வெளியே இருந்து பெறுவது, நிறை செல்வத்தை வெளியிருந்து பெறுவது, மெய்ஞானத்தை வெளியில் எங்கேயோ தேடி அது பெறுவது. ஆனால் சாமிஜி நம்ம யார்கிட்டயும் யாசிக்க விடலை. நமக்குள்ள இருக்கிற அந்த பேராற்றலை உணரணும், அந்த பேராற்றல் எழுச்சி பெறணும். அந்த வகையில் சங்கல்பத்தை அமைச்சு கொடுத்துருக்காரு. இதில் யாரிடமும் யாசிப்பதற்கு ஏதும் இல்லை. நம்மிடம் உள்ள, நம்மில் புதைந்துள்ள, கரைந்துள்ள அந்த தெய்வீக உணர்வுகளை, அந்த தெய்வீக உண்மைகளை எழுச்சி பெற வைப்பதற்காகவே இந்த சங்கல்பம். அப்போ ஒவ்வொரு முறையும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன் அப்படின்ற சங்கல்பத்தை நமக்குள்ள ஓட விட்டு கொண்டே இருக்கணும்.
அப்போ அந்த சங்கல்பம் நமக்குள் கரைய கரைய நம்முடைய ஆத்மாவோட கெப்பாசிட்டி எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில் ஒளிஞ்சிட்ருக்க அந்த பேராற்றலானது, அந்த பூரண உடல் நலமானது, பூரண உயிர் வளமானது, பூரண புகழ் வளமானது, செல்வ வளமானது, மெய்ஞான நிலையானது எழுச்சி பெறுகிறது. எவ்வளோ ஒரு பாக்கியம் நம்மளுக்கு இல்லைங்களா? நாம் அறியாமல், நாம் உணராமலே நமக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றலானது, நம்முள் புதைந்துள்ள அந்த ஆற்றலானது எழுச்சி பெறுகிறது. ரொம்ப பெரிய பாக்கியசாலிங்க நாம. இப்படி ஒரு வரத்தை சாமிஜி நமக்கு கொடுத்துருக்காரு. அந்த சங்கல்பத்தை உச்சரிக்க உச்சரிக்க எவ்வளோ பெரிய வரம் நமக்கு கிடைக்குது. ஜஸ்ட் உச்சரிக்கணும், உணரணும் கூட கிடையாது. உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம் ஆழ்மனம் வலிமை பெறுகிறது. நமக்குள் இந்த ஆற்றலானது மெருகேற்றப்படுகிறது. அதை பரிபூர்ணமாக அனுபவிக்கக்கூடிய தகுதி நமக்கு கிடைக்கிறது. இந்த பேராற்றலை அருளிய ஆசான் அருட்தந்தைக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
SKY Vethathiriyam Amutham சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.